Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி viji's kitchen என்ன பார்க்க போகிறோன்னா, தேங்காவே சேர்க்காம கூட்டி டேஸ்ட்டாக நல்லா பக்காவான ஒரு கூட்டு ரெசிபி தான் செய்ய போகிறோம். surakkai kootu தான் செய்ய போகிறோம். அதுக்கு 100 கிராம் அளவு பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு குக்கரில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி 1/2 கிலோ அளவு சுரக்காவை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மூடி ஒரு 3 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கூட்டு நல்லா அட்டகாசமாக இருக்கும். தேங்காவே சேர்க்காம ஈஸியாக செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இப்போ ப்ரெஷர்லாம் அடங்குனதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா காய் பருப்பு எல்லாம் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் ரெண்டும் நல்லா பொரியட்டும். இப்போ 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். வரமிளகா கருவேப்பிலை ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு வணக்கி விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சு பண்ண எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்போடு சேர்த்துக்கலாம். பருப்பு நம்ம தாளிச்சு ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கூட்டு ரெடி. அட்டகாசமாக இருக்கும். சும்மா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம்.